நடிகர் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படம் குறித்து தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். ஜனநாயகன் திரைப்படமானது இந்தியாவில் மட்டுமன்றி இலங்கையிலும் தற்போது பெரும் பேசு பொருளாக மாற்றமடைந்துள்ளது. சமூக ஊடகங்களை எடுத்துக்கொண்டாலும் இந்த திரைப்படம் குறித்த விவாதங்கள் தான் தற்போது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. காரணம் என்ன? கடந்த 9ஆம் திகதி திரைக்கு வரவிருந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கான தணிக்கை சான்றிதழை தணிக்கை வாரியம் வழங்காத காரணத்தினால் இந்த திரைப்படத்தின் வெளியீட்டு திகதி கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. KVM production தயாரிப்பில் வெளிவரவுள்ள இந்த திரைப்படத்தை தணிக்கைக்காக கடந்த டிசம்பர் 18ஆம் தேதியே படக்குழுவானது அனுப்பி வைத்துள்ளது. எனினும் திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள சில அரசியல் வசனங்களையும் காட்சிகளையும் மியூட் மற்றும் கட் செய்ய வேண்டும் என தணிக்கை வாரியம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் சுமார் 27 காட்சிகளை கட் செய்ய வேண்டும் என்றும் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் மியூட் செய்ய வேண்டும் என்றும் தணிக்கை வாரியம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தணிக்கை வாரியத்தின் இந்த முடிவுக்கு எதிராக படக்குழுவானது சென்னை உயர் நீதிமன்றத்தை நாடியுள்ளது. சென்னை உயர் நீதிமன்றமோ படத்துக்கு UA சான்றிதழ் வழங்கி உடனடியாக படத்தை வெளியிட தணிக்கை குழு ஏற்பாடு செய்ய வேண்டும் என அறிவித்துள்ளது. இந்த திரைப்படத்தில் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரான சில காட்சிகள் காணப்படுவதாகவும் இலவச திட்டங்கள் மற்றும் தேர்தல்கள் ஆணையகத்துக்கு எதிரான காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் ஆளும் அரசாங்கங்களுக்கு எதிரான பஞ்ச் வசனங்கள் காணப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான காரணங்களினால் தான் இந்த திரைப்படத்தை தணிக்கை செய்வதில் பாரிய சிக்கல்கள் காணப்படுவதாக தணிக்கை வாரியம் தெரிவித்துள்ளது. ஜனநாயகன் திரைப்படத்தின் மீதான வழக்கும் எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் தணிக்கை குழுவின் அறிவுறுத்தல்களை படக்குழு ஏற்றுக்கொள்ளுமாக இருந்தால் எதிர்வரும் 23, 26ஆம் திகதிகளில், அதாவது இந்திய குடியரசு தின வாரத்தை முன்னிட்டு இந்த திரைப்படம் வெளியாகும் வாய்ப்புள்ளதாகவும் கருதப்படுகிறது. இந்த பிரச்சனைகள் இவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்க நடிகர் விஜயோ நடிப்பை விட்டுவிட்டு தமிழக வெற்றி கழகம் எனும் கட்சியின் ஊடாக தற்போது அரசியலுக்குள் குதித்துள்ளதால் இவரது இந்த அரசியல் விஜயமே இந்த திரைப்படத்தின் மீதான இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம் என அவரது ரசிகர்களும் கொந்தளிக்காமல் இல்லை. தற்போதும் ஜஸ்டிஸ் ஃபார் ஜனநாயகன் என சமூக ஊடகங்களிலும் இவர்கள் ட்ரெண்ட் செய்தே வருகின்றனர். தெலுங்கில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற இந்தியாவின் தேசிய விருதையும் பெற்ற பகவான் கேசரியின் ரீமேக்காக கருதப்படும் இந்த ஜனநாயகன் திரைப்படமானது எப்போது வெளிவரும் என்பதுதான் பலரது கேள்வியாகவும் இருக்கிறது. எனினும் எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னரே இந்த திரைப்படம் மீதான அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும்.